நடிகை shivani narayanan ஒரு மாடல் அழகி ஆவார். இவர் தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்டவர். vijaytv யில் 2017ஆம் ஆண்டு ஒளிபரப்பான பகல் நிலவு தொடரில் அறிமுகமானார். அதன் பிறகு கடைக்குட்டி சிங்கம், இரட்டை ரோஜா போன்ற தொடர்களில் நடித்துள்ளார். 2018ஆம் ஆண்டு ஜோடி ஃபன் அன்லிமிடெட் என்ற நிகழ்ச்சியில் முகமது அசீமுடன் ஜோடியாக அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அதன் பிறகு shivani narayanan Bigg Boss season 4இல் பங்கேற்றார். அவர் இன்ஸ்டாவில் வெளியிடும் கிளாமர் டான்ஸ் வீடியோக்களுக்கு ஒரு பெரிய ரசிகர்கள் கூட்டமே இருக்கிறது. அதுதான் அவருக்கு பிக் பாஸ் வாய்ப்பு கிடைக்கவும் காரணமாக அமைந்தது. அது மட்டுமில்லாமல் பிக் பாஸுக்கு பிறகு shivani சீரியல்களில் நடிக்கதை மறந்துவிட்டார். அது மட்டுமில்லாமல் அவர் அதிகமாக படங்களில் கவனம் செலுத்த ஆரம்பித்து விட்டார். அவர் ஒரு சில திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். இந்த நிலையில் நடிகை shivani narayanan தற்பொழுது வெளியிட்டிருக்கும் சில புகைப்படங்களை பார்த்து ரசிகர்கள் அதிர்ச்சியாகி இருக்கின்றனர். பிளாஸ்டிக் சர்ஜரி செய்தீர்களா, முகத்துக்கு என்ன ஆச்சு என கமெண்டில் நெட்டிசன்கள் கேட்டு வருகின்றனர். அவரது புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் பலரும் அவருடன் கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.